அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்மில் எத்தனையோ சகோதரர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கு அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பங்களுக்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் பயனை வழங்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நமக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கினான், நபிமார்களுக்கும் கடமையாக்கினான். அதே நேரத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எனக்கு மூன்று செயல்பாடுகள் கடமை, அது உங்களுக்கு சுன்னத் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒன்று தஹஜ்ஜுத் தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமை. வித்ரு தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமை. அதே நேரத்தில் குர்பானி கொடுப்பது என்பதும் அவர்களுக்கு கடமை. இந்த மூன்றும் இது சமூகத்திற்கு சுன்னத்தாக்கப்பட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, தஹஜ்ஜுத்தும் வித்ரு தொழுகையும் அதுபோன்று காலை ஃபஜருக்கும் ஃபஜர் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காயத்து சுன்னத் தொழுவதும் எனக்கு மூன்றும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இங்கே தஹஜ்ஜுத் தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக இருந்துச்சு. அதுபோன்று ஃபஜருக்கு முன்னால் இரண்டு ரக்காயத்து சுன்னத் தொழுவது ரசூலுல்லாஹுக்கு கடமையாக இருந்துச்சு, நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு விஷயத்திலும் நாம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. பலரும் வர்றாங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு, வந்தவன் நேராக வந்து பள்ளிவாசல் உட்காந்துட வேண்டிய வேலை தான், சப்பனம் போட்டு ஃப சுன்னத்தும் தொழுகிறதுல ஒன்றும் இல்லை. இமாம் தொழு வச்சா ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு அப்படி எஞ்சி போயிடுறது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஃபஜருக்கு முன்னால் இரண்டு ரக்காயத்து தொழுகிறது இருக்கிறது மறைவான நிறைய பொக்கிஷங்களை பொக்கிஷங்களை உள்ளடக்கி இருக்கிறது. எனவே நீங்கள் ஃபஜருக்கு முன்னால் இரண்டு ரக்காயத்து தொழுவுங்க அப்படின்னாங்க. ஷாஃபி மதுகப்பை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கு அப்படின்னா, இமாம் சாப் தொழு வைக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா ஒரு ரக்காயத்து தப்பி போனாலும் பரவாயில்லை, நீங்கள் ரெண்டு ரக்காயத்து நினைச்சீங்க ஃபஜருடைய முன் சுன்னத்தை தொழுதுட்டு அப்புறம் இமாமோடு சேருங்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க ஷா ஷாஃபியாக்கள்ல, ஒருவேளை முன் சுன்னத்தை விட்டுட்டாங்க அப்படின்னா ஃபஜருக்கு பின்னால் அந்த முன் சுன்னத்தை தொழுவாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு பேரே முன் சுன்னத்து தான், ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் தொழுதா அது பேர் என்ன ஆயிரும், பின் சுன்னாத்தா போயிடும். சுன்னத்துடைய நன்மை வேணுமா, சீக்கிரமாக வந்து தொழுவு, அதை விட்டு போட்டு ஃபஜருக்கு பின்னால் தொழுகிறது உசிதம் அல்ல அப்படின்னு நமக்கு சொல்லித்தராங்க. ஆக மொத்தத்தில் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தில் அவ்வளோ ரகசியங்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால் ஃபஜ்ர் தொழுகைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அந்த இரண்டு ரக்காயத்தை முடிந்த வரைக்கும் நாம் வீணடித்து விடாமல் தொழுகிற பொழுது அல்லாஹ் அதிலே கிடைக்கக்கூடிய ரகசியமான நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் நாம் எல்லாம் ஆகணும். ரெண்டாவது தஹஜ்ஜுத் தொழுகை. தஹஜ்ஜுத் தொழுகை சொல்லுவோம், பல பேர் சொல்லுவாங்க, ஹஸ்ரத் இன்றைக்கெல்லாம் நினைக்கிற முடிய மாட்டேது ஹஸ்ரத், நம்முடைய சூழல் தான், வேலை பளுக்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதில் அவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஃபதுலு ஸலாத்துல் லைலி அலா ஸலாத்தின் நஹார், பகல்ல தொழுகிற தொழுகையை விட இரவில் தொழக்கூடிய தொழுகைக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, கஃபது சதகத்து சிர்ரி அலா சதகத்தில் அலானியா, பகிரங்கமாக தர்மம் செய்வதை விட ரகசியமாக தர்மம் செய்கிறோமே அது எந்த அளவுக்கு ஏற்றமானதோ அது போன்று பகலில் தொழுகிற தொழுகையை விட இரவில் தொழக்கூடிய தொழுகை சால சிறந்தது என்பதை அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஜா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, யா முஹம்மத் இஷ் மா ஷேத்த ஃபஇன்னக மையத்துன், எப்படியெல்லாம் வாழணும்னு விரும்புங்களோ அப்படியெல்லாம் வாழ்ந்து கொள்ளுங்கள், ஆனால் ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கங்க, ஒரு நாள் மௌத்தா போக போகிறீங்க. எப்படிங்க? எப்படியெல்லாம் வாழணுமோ விருப்பப்பட்ட மாதிரி வாழ்ந்துக்குங்க, ஆனால் ஒரு நாள் நீங்கள் மையத்து அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, வ அஹபிப் மன் சேத்த, யாரையெல்லாம் எதையெல்லாம் விரும்புகிறீங்களோ அதையெல்லாம் விரும்பிக்குங்க, ஆனால் ஒரு நாள் நீங்கள் அதையெல்லாம் விட்டு நீங்கள் பிரியத்தான் போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் சொல்லுகிறார்கள், எதையெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதையெல்லாம் செஞ்சுக்குங்க, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, நாளைக்கு மர்மன் ஒன்று இருக்குது, அங்கே கூலி கொடுக்கப்படும், அதை மனசில் வச்சுட்டு எதை வேணாலும் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், வஅலம், அறிந்து கொள்ளுங்கள் யார் சொல்லலாம், இன்ன ஷரஃபல் மூமினின், மூமின்களுடைய சிறப்பு எது இருக்குது தெரியுமா? கியாமுல் லைல், இரவில் நின்று தொழுறோம் பார்த்தீங்களா, தஹஜ்ஜுத் தொழுகை, அதில் தான் மூமின்களுக்கு சிறப்பு இருக்கிறது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், வைசுஹு இஸ்தினாவு அனின் நாஸ், மக்களிடத்தில் தேவையாகாமல் இருப்பதும் அவனுக்கு மிகப்பெரிய கண்ணியம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மூமின்களை, நமக்கு கண்ணியம் வேணும் அப்படின்னா, யாருக்கு தேவையாகக்கூடாது அப்படின்னா, ரப்புட்ட ஃபஜ்ருக்கு முன்னால் எந்திரிச்சு தஹஜ்ஜுத் தொழுது கேட்குகிற பொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னொரு ஹதீஸில் ரசூலா சொல்வாங்க, இரவின் கடைசி பகுதியில் அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான், என்னை யாராவது அழைப்பவர் உண்டா பதில் தருகிறேன், யாருக்காவது நோய் நொடியில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா கேளுங்கள் நோயை போக்குகிறேன், யாருக்காவது தேவை இருக்கிறதா கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் இரவின் கடைசி பகுதியில் வந்து முதல் வானத்திற்கு வந்து இப்படி அல்லாஹ் கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த தஹஜ்ஜுத் தொழுகை எந்த அளவுக்கு மிக முக்கியம் அப்படிங்கிறத கொஞ்சம் விளங்கிக்கணும். ஒரு கதை ஒன்று நேற்று படித்தேன். ஒரு மீன் பிடிக்கக்கூடிய தொழிலாளி எப்பொழுதும் அதிகாலை எந்திரிச்சு என்ன செய்வான் அப்படின்னா ஆற்றுக்கு போய் வலை போட போவான். அப்படி ஒரு நாள் எந்திரிச்சு பார்த்தா பகலுக்கு முன்னால் இரவுல கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான். படுத்துட்டா திருப்பி ப எந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வலையும் தூக்கிக்கிட்டு ஆற்றுக்குள்ளே போகிறான். போனால் இரவு அந்த அந்த இருள் சூழல் அகலலை. என்ன செய்யறான் அப்படின்னா, கொஞ்ச நேரம் விடியட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று ஓரத்தில் இருக்கக்கூடிய கல்லில் உட்காந்து காலை போட்டு அப்படி உழ உழப்பிக் கொண்டு இருக்கிறான், விளையாண்டு கொண்டு இருக்கிறான். அப்படி காலை தண்ணிக்குள்ளே உழப்பும் பொழுது ஏதோ ஒரு மூட்டை ஒன்று தெரியுது. என்ன மூட்டை அப்படி தெரியல, இருட்டில் தெரியலன்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை பக்கத்தில் தூக்கி வச்சுக்கிட்டு அதில் சின்ன சின்ன கல்லாக இருக்குது. ஓ ஜல்லிக்கல் நினச்சிக்கிட்டு அது ஒவ்வொரு கல்லாக வீசுகிறான். வீசினா கடைசியில் வெளிச்சம் வரவும் அவனோட கடைசியில் ஒரு கல் இருக்குது. என்ன கல் அப்படின்னு பார்த்தா அது மாணிக்க கல்லாக இருக்குது. யோசிக்கிறான், அடடா தப்பு பண்ணிட்டோமே, இத்தனை கல்லை இருட்டில் தூக்கி வீசிட்டோமே, கடைசியில் ஒரு மட்டும் ஒரு கல் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான் என்று ஒரு கதை ஒன்று படித்தேன். எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, பகலில் போனால் மீனை பிடிக்கலான்னு போனான், கொஞ்சம் இருட்டில் போனதுனால மிகப்பெரிய மீன் என்னது, மாணிக்கக்கல் ஒரு மூட்டை கிடச்சிச்சு. கிடச்சி என்ன பயன், இருட்டுன்னு சொல்லி ஒவ்வொன்றா வீசிட்டே இருந்தான், எல்லாம் ஆற்றுக்குள்ளே போயிடுச்சு, ஒன்றே ஒன்று மிச்சம் இருக்குது. வெளிச்சம் வரும் கல்லுன்னு என்ன கல் பார்த்தா அது வைரக்கல். ஆஹா, கிடைத்தது இழந்து விட்டோம் என்று சொல்லி வருத்தப்பட்டானா. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, தஹஜ்ஜுத் தொழுகை யார் விட்டு விடுகிறார்களோ நாளை மறுமையில் வறுமை உடையவனாக இருப்பான். நாளைக்கு மறுமையில் வறுமை உள்ளவனாக இருப்பான். இந்த உலகத்தில் வறுமை இருந்தால் எப்படி வேணால் போக்கிக்கலாம், ஏதோ ஒரு தொழில் செஞ்சு யார்கிட்ட கையேந்தி ஏதோ கடன் வாங்கி ஏதோ ஒன்று தப்பிச்சுக்கலாம். அதனால் மர்மம் அப்படிங்கிறது யாரும் உதவி செய்ய முடியாத இடம். அந்த இடத்தில் வறுமை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தஹஜ்ஜுத் தொழுக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க, இந்த கியாமுல் லைல் இரவுல தஹஜ்ஜுத் தொழுகையுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஃபஇன்னஹு தாபு சாலிஹீன், இந்த இரவு தொழுகை என்பது முன் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லவர்களுடைய பழக்க வழக்கம் என்பது மட்டுமல்ல, வ குர்பத்துன் இலல்லாஹ், அது அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொல்லிவிட்டு அது பாவத்தை விட்டு தடுக்கும், பாவங்களை மன்னிக்க செய்யும். அது மட்டுமல்ல, உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அது அருள் மருந்தாக இருக்கிறது என்று அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களை, இன்னைக்கு யாரை பாருங்க, அவர் என்னங்க பத்து நாளாக காணாம், கிட்னி ஃபெயிலியரா, என்னங்க அவருடைய ஆளவே காணோம் ஒரு மாசமா கேன்சரா, அவருக்கு என்ன அட்ட ஹார்ட் அட்டாக்கா, யாரை பார்த்தாலும் பெருங்கொண்ட நோய். டாக்டர்கிட்ட போயிட்டா பேசிக்கில் மூணு லட்ச ரூபாக்குள்ளே கட்டிட்டு உள்ளவா அப்படிங்கிறான். நோய் நும்பங்கள் நிறைய படுத்து படுக்கையில் இருக்கிறாங்க. இந்த நோய் வராமல் இருக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னா, தஹஜ்ஜுத்துல எந்திரிச்சு தொழுதோம் அப்படின்னா அந்த நேரம் என்பது உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு அருள் மருந்தாக இருக்கிறது என்பதைத்தான் அபூ உமாமத்துல் பாகிலி சொல்றாங்க. நீங்கள் இரவில் தஹஜ்ஜுத் தொழுவது என்பது நோய் நொடியை விட்டு உங்களை பாதுகாக்கும் என்று அபூ உமாமத்துல் பாகிலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, யார் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுகிறார்களோ அவர் மக்கள்களில் அவர்கள் முகத்தால் அழகானவராக இருப்பார்கள். பாருங்களேன், தஹஜ்ஜுத் தொழுது பாருங்க, அவர் ஆள் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பார். முகத்தில் அவர் க வாழ்க்கையில் கஷ்டமாக இருந்தாலும் முகத்தில் செ செழிப்புடைய அடையாளம் தெரியும் என்று இமாமனா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு சொல்கிறாங்க, தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு பக்கத்தில் ஒளியால் நிரம்பியவர்களாக இருப்பார்கள் என்பதையும் ஹசன் பஸ்ரி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, தஹஜ்ஜுத் தொழுகை ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க. ஃபஜ்ருக்கு பாங்கு அடிச்சு எத்தனை மணிக்கு சொல்கிறோம் அப்படின்னா நாலு நாற்பதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு நாலு மணிக்கு எழுந்தா போதும். பத்து நிமிஷம் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிட்டு ஒரு எட்டு ரக்காய் அதிகபட்சமாக குறைஞ்சபட்சமாக ரெண்டு ரக்காய் தொழுது அல்லாட கையேந்தணும் அப்படின்னா நமக்கு வர இருக்கிற நோயும் வராது, நமக்கு இருக்கிற சிரமங்களும் போயிடும். அது மட்டுமல்ல, முகத்தில் அழகு வந்துடும். ஆம்பளையிலிருந்து பொம்பளை வரைக்கும் இன்னைக்கு முக அழகுக்காக பல ஆயிரங்கள் மாதம் மாதம் செலவு பண்ணுறாங்க. முன்னால் ஒரு காலம் இருந்துச்சு, ஆம்பளை ஃபஜ்ருக்கு எந்திரிக்க முன்னால் பொம்பளை எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு காலையிலேயே வீடை வாசலை முத்தத்தை பெருக்கி ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வந்து ஃபஜ்ர் தொழுவாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, ஆம்பளை கதவு பூட்டு வரும்போது வெளியே பூட்டிட்டு வர்றான். அவளை போய் எழுப்புறதுக்கு ஏழு மணிக்கு போகிறாங்க. ஏன்னா பொண்டாட்டி சொல்கிறா, ஏங்க நீங்கள் காலைல எந்திரிக்கும் போது லைட்டு கிட்ட பூட்டுறாதீங்க, என் தூக்கம் கெட்டு போயிடும், உங்களால் என் தூக்கம் பாழாக போயிடும் அப்படின்னு சொல்லி அச்சம் இல்லாமல் வெட்கம் இல்லாமல் வாழக்கூடிய இன்றைக்கு பெண்கள் ஆகிவிட்டார்கள். மாற்று மத சகோதரர்களை பார்க்கிறோம் இன்றைக்கு பாருங்க, தெருவில் காலையில் எஞ்சி பார்த்தா கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போடுறாங்க. அந்த செயல்பாடு யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, காலையிலேயே எந்திரிச்சு முத்தத்தை பெருக்கி தண்ணி தெளிக்கக்கூடிய பழக்கம் இஸ்லாமிய பெண்களிடத்தில் அதிகமாக காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் அதில் மிக மிக ஜீரோவாக போய்கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு வீட்டிலும் புலம்பல், என் வீட்டுக்கார் சம்பாதிக்கிறார் ஒன்றுமே இல்லை, வீட்டுக்கார்ட்ட அவரை பாருங்க எவ்வளோ சம்பாதிக்கிறார், நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க? அவர் சம்பாதிக்கிறார் அது வேற பிரச்சனை, நீ சம்பாத்தியத்தில் என்ன செஞ்ச? காலையில் எழுந்துச்சு உட்காந்து ஒரு நாலு ரக்காயத்தை தஹஜ்ஜுத் தொழுது, யாரெல்லாம் என் வீட்டுக்காரர் சம்பாதிக்க சம்பாத்தியத்தில் பரக்கத் செய் ரஹ்மானே, இதில் நீ எந்த விதமான ஆஸ்பத்திரி செலவில்லாமல் பாதுகாத்து ரஹ்மானே அப்படின்னு துவா கேட்டால் அது பத்து ரூபா இருந்தாலும் பத்து லட்ச ரூபா வேலை பார்க்கும். இப்போ பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் பத்து ரூபாவோட நன்மை கிடைக்கலையே, நிம்மதி இல்லையே. ஏன் அப்படின்னா இதுதான் காரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அதிகாலையில் ரஹமத்துடைய மலக்குமார் வர்றாங்க.
யார் வீடு திறந்திருக்கிறதோ அந்த வீட்டுக்கு வந்து அவரவருக்கு தேவையான ரிஸ்க்குகளை பங்கிட்டு செய்து கொடுக்கிறார்கள். யார் வீடு திறக்கவில்லையோ மலக்குமார்கள் பார்ப்பாங்க, மேம்பாத்து விடா தூங்குறியா, நல்லா தூங்கு, உனக்கு சர்ற ரஹமத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டு யார் வீடு திறந்திருக்குதோ அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். அதனால் நம்ம ரஹமத்தை நம்மளே கெடுத்துக்கூடாது, நமக்கு வர்ற பறக்கத்தை நமக்கே கெடுத்துக்கூடாது. இப்போ காலையில் என்ன செய்யணும், பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் தஹஜ்ஜத்தின் தொழுவணும். முடியாவிட்டால் அட்லீஸ்ட் ஃபஜ்ரா தொழணும். ஆனால் இன்னைக்கு தொழுகைங்கிறது பெண்கள்கிட்ட நேரம் கடந்து தொழக்கூடிய பெண்கள் தான் பலரும் இருக்கிறார்களே தவிர அந்த குறித்த நேரத்தை தொழுறோம் அப்படின்னா ரொம்ப ரிஸ்காகத்தான் இருக்கிறது. எனவே அருமையான மக்களே, நாம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால், கஷ்டங்கள் நம்மளை விட்டு அகல வேண்டும் என்று சொன்னால், குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டும் என்று சொன்னால், நாம் தஹஜ்ஜத்து தொழுகை முடிந்த வரைக்கும் தொழுக வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஃபஜ்ராவது தொழுக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட பெரும் நசீபை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.